Covai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து லோகு. சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீரியம்பாளையம் ரோட்டில் இருக்கிற Reeds school பக்கத்துலாங்க நம்ம இன்றைக்கி சைட்டை பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Covai 7 Stone ப்ராப்பர்ட்டிஸை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு மேலே இருக்குங்க. சைட்டோட டைமென்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலம் வருதுங்க, 48 அடி நீளம் வருதுங்க. மொத்தமாக 3 சென்ட் 129 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கை ஒட்டின மாதிரி வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. சைட்டை சுற்றி வீடுங்க வந்திருக்குங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்குங்க, டிசிப்ளினாக இருக்குது ஏரியா. இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8778861598 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.